தான் எழுதி தான் இருக்குது, ஆனால் எல்லாம் அழிஞ்சிருக்கு.
இந்த முள்ளு முள்ளாக குத்தும்ல, முள்ளு முள்ளாக குத்தும்ல, கம்பி இது மாதிரி.
ஆ ஆ ஆ கம்பி வேலி. ஆ
நம்ம இங்கனையே படுத்த ஆக்கில் இப்படி கண்ணை பொத்திட்டோம்னா 7 பிள்ளையும் வந்து நிற்கும் ரவுண்டில்.
ம் இதோட தலையே சுத்தமாக இல்லை. அப்படியே நந்தி நேராக இருக்கா.
இந்த கிடந்த நீங்கள் எடுக்க முடியாது.
ம்
எடுத்து கொண்டு வச்சா பாம்பா வரும்.
முகத்தை மட்டும் எப்படி சதைச்சிருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கு. கைஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்த தேடி போயிட்டு இருக்கோம். அப்படி இப்போ என்னன்னாக்கா ஊர் மக்களால் ஓட்ட கோயில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழமையான சிவன் கோயில். அதாவது ரொம்பவே பழமையான சிவன் கோயில், ஒரு 1000-2000 வருஷம் பழமையான சிவன் கோயில். அது இப்போதைக்கு சுத்தமாக இல்லை, மண்ணுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்றாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் கேட்டோம். அந்த நம்ம நாச்சியார்பட்டியிலேருந்து கள்ளிப்பட்டி வந்தாச்சு. கள்ளிப்பட்டியில் பஸ் ஸ்டாண்ட் ஒரு அக்காட்ட கேட்டோம், நேராக இந்த ஊர் உள்ளே போங்க, கடைசியில் போனீங்கன்னா ஒரு ரெட்டை போஸ்ட் இருக்கும், அதுலேருந்து ஒரு மண் ரோடு போங்க, அதுதான் மண் ரோடு. இந்த மண் ரோட்டில் போனோம் அப்படின்னாக்கா ஒரு வரும், அதுக்கிட்ட தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கே அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. 90% இந்த ஊரில் இருக்கவங்க யாருக்குமே அப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்றது கூட தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிவன் கோயில் இருக்குங்க, பழைய காலத்து சிவன் கோயில் இருக்குது அப்படின்றாங்க. அவங்களே இது வரையும் நாங்கள் போனதில்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தான் போகணும்னு நினைக்கிறேன். லோக்கலில் யாராவது நமக்கு தெரிஞ்சாங்கனாக்கா நம்ம பார்த்து கேட்டுக்கலாம். பாருங்க, குளத்துக்கு போகிற பாதை, இந்த பாதையில் எவ்வளோ தூரம் போகணும், எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா இங்கே லோக்கலில் யாராவது தெரிஞ்சவங்க இல்லாமல் உங்களால் கோயிலுக்கு வர முடியாது, கோயிலே கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த முள்ளு காடு இருக்குல்ல, இது முள்ளு காடு மாதிரி தெரியும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு குளம். இந்த குளத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் பார்த்தாலும் நமக்கு இங்கேருந்து பார்த்தோம்னா எதுவுமே கோயில் இருக்க மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் இதுக்கு பின்னால தான் கோயில் இருக்குது அப்படின்னாங்க. இதை நம்ம போய் தான் பார்க்கணும். அப்படியே வாங்க போய் பார்ப்போம். இந்த சின்ன பாதையில், மண் பாதையில தான் நம்ம போகணும்.
பேர் கலியாப்பட்டி. ஆ
கலியாப்பட்டி தான். இப்போ இது யாரோட இடம்?
இது
இது இப்போ இருக்கிறது.
அது கோயில், அது யாரும் ஒருத்தரும் பழக்கத்துலலாம் கிடையாது. ஆமாம், இதெல்லாம் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
ஆமாம், இது எத்தனை வருஷத்துக்கு பழமையான கோயில் இது? 1000 வருஷத்துக்கு முன்னால் பழமையான கோயில்.
ஆமாம்,
ஆனால் இது குளம் கிடையாதா? இது குளம் அங்கே இருக்குது.
இது குளம்.
இப்போ இது குளத்தோட கரையில தான் இருக்காது.
ஆ ஆமாம், கரை கரை அந்த சைடு, குளத்து உள்வாயில் வரும். ஆமாம்,
குளத்து கரையில தான் இந்த கோயில் இருக்கு.
ஆஹா, கரை இங்கே வந்துடும். இங்கிட்ட வயக்காடு. ஆமாம்,
கோயில் ஃபுல்லாகவே உள்ள போயிடுச்சா இல்லை போனால் பார்க்க முடியுமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்ல மாமா. இப்போ ஆ பார்க்கலாம்.
கோயில் பார்க்கலாம் வாங்க, நான் காமிக்கிறேன் வாங்க.
ஆ வாணே போலாண்ணே வாணே.
இந்த மாமா காமிப்பார்.
கோயில் வாங்க, கோயில்.
ஆ மாமா நான் காமிச்சிருக்கோம் மாமா.
கோயிலை காமிக்கிறேன்.
இப்போ இது நாச்சியார்பட்டி கிடையாதா? இது கலியாப்பட்டி.
கல்யாணப்பட்டி.
நாச்சார்பட்டி வாயா கோயில் தலைமாட்டு வரைக்கும் இருக்குது.
ஆ இல்லை,
கேட்டால் இங்கே ஓட்ட கோயில் இப்போ கலியாப்பட்டி பக்கத்தில் இருக்கிறது தான் சொல்லுவாங்க.
ஆ இல்லை, நாச்சியார்பட்டி பக்கத்தில் நாங்கள் கலியாப்பட்டின்றதே சொல்லலையே என்கிட்ட.
சரி,
இல்லை, சிலையெல்லாம் அந்த வயலை ஒட்டி இருக்கு நாங்களே, அதான் கேட்டேன்.
வயன் இந்த அந்த கோயில் தலைமாட்டில் இருக்குது.
எங்க
இந்த கோயில் எங்கள் வயக்காடு நாச்சார்பட்டி, நாச்சார்பட்டி தெரியும்ல?
அப்படியா? ஆ, நாச்சியார்பட்டி வயல். வயலை ஒட்டி சிலைங்கெல்லாம் இருக்கும், பழைய காலத்து சிலைங்க அப்படின்னாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
எங்கே இருக்குது?
இந்த வாங்க காமிக்கிறேன்.
ஓகேண்ணா, வண்டி சார்.
வண்டி இருக்குடா. இந்த பணங்குட்டி தானாப்ல சார்.
ம்.
இந்த பணம்
நீங்கள் இந்த ஊர் தானாண்ணே?
நாங்கள் நீ சொல்கிற ஒரு நாச்சார்பட்டி.
நாச்சியார்பட்டி. ஏ அப்பா, அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்துருக்கீங்க ஆடு மேய்க்கிறதுக்கா?
இது என்ன சார், இது என்ன 1.5 கிலோமீட்டரோட இருக்கா சார்? வயக்காடு தானே. அப்புறம் எங்கள் வயக்காட்டில் தானே மேய்க்கணும்.
குளம் குளம்னு நான் இந்த குளம் அப்படின்ட்டு.
இந்த குளத்துல கடகம்புல இருக்குது. குளத்துல யாருமே
ஆ, குளம் அதுக்கு அந்த பக்கமா?
இல்லை சார்.
ஆ
இதில் இருந்து பெரியவே அங்கிட்டு குளுமியில் தண்ணி பாயணும். அங்கிட்டு வயக்காடு.
ஆ, அங்கெல்லாம் வயல்.
இது குளம், நீர்பிடி குளம்.
ம்
அந்த இருக்க கரை தெரியுது பாருங்க.
ம். அதுக்கார. ஆ.
அது கரை. அது அதுலேருந்து தண்ணி அங்கிட்டு போகணும் வயக்காட்டுக்கு.
ம்.
இதெல்லாம் இது கவர்மெண்ட்டில் தானே இருக்குது.
ஆ, இப்போ போர்டு கீடு ஒன்றுமே காணோம்.
போர்டெல்லாம் முதல்ல எனக்கு தெரிஞ்சு இருந்துச்சு.
ஆ,
எனக்கு தெரிஞ்சு இருந்து இந்த இரும்புலேயே ஆங்கில மாதிரி போட்டு கோழி வர முள்ளு கிம்பெல்லாம் போட்டுருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு.
இந்த இது மலையடிப்பட்டியில் போட்டுருக்க மாதிரியா?
அது மாதிரி இல்லை சார்.
ஆ
இந்த முள்ளு முள்ளாக குத்தும்ல, முள்ளு முள்ளாக குத்தும், கம்பி இது மாதிரி.
ஆ ஆ ஆ. கம்பி வேலி. ஆ. ம். டோட்டலாகவே காலி போல, கோயிலே ஒன்றும் இருக்காது போல.
இல்லை இல்லை இருக்குல்ல,
ம்.
ஏதாவது ஒன்று தான் போர்டு இருக்கு.
ஆ, அங்கே தான் போர்டு வச்சுருக்காங்க. ஏ அப்பா, எந்த காட்டுக்குள்ளே வந்து.
இந்த இருக்கு சார் அந்த
ஆ, ஆமாண்ணே. இதெல்லாம் கோயிலோட இதுங்க தான், இடிஞ்சு போனது தான்.
இது இந்த இடம்னா கோயிலோட இடம். எப்படி 2 வருஷம் 3 வருஷம்
இல்லை இல்லை, இதெல்லாம் கோயில் இடிஞ்ச கற்கள் தானே. ஆ, பிரம்மாண்டமாக தான் இருக்கும் போல வேணா.
எனக்கு தெரிஞ்சு கூட்டம் திறக்க இருந்துச்சு.
ம். பழமையான கோயில்.
இந்த இந்த ரவுண்டில் இந்த அங்கெல்லாம் 850 வரைக்கும் இதில் போட்டுருந்துச்சு.
ஆ ஆ, வேலி.
நாங்கள் அப்போ கொண்டு அந்த வெள்ளாடு இருக்குல்ல, வெள்ளாட்டை விட்டுக்கிட்டே போய் மேய்க்கிறது.
ஆ. ம். வெள்ளாடு மேய்க்கும் போது வேலியெல்லாம் இருந்தது.
அதுக்குள்ளே ஓட்டி விட்டு அடைச்சி விட்டுட்டு மழைக்கெல்லாம் பெஞ்சா இதுக்குள்ளே இருப்பான்.
ஆ, இங்கே இதெல்லாம் இருந்துச்சா நான் மண்டபம்லாம் இது மாதிரி தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி தான் சார் இருந்துச்சு. இதே மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஏகப்பட்ட ஆஃபீஸர்லாம் கார் கீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எத்தனை திருப்பி பார்த்துருக்காங்க.
ஆ, ஆனால் யாரும் சீரமைக்கல போலவே. இப்போ எங்கள் ஆளுங்க வருத்தமான விஷயம் என்னன்னா, ஒரு நந்தியை உடஞ்சிருக்கு.
பண்டெல்லாம் பண்டெல்லாம் ஒழிஞ்சிருக்குனாங்க. அது எப்படின்னு தெரியல. என்ன காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால விட்டுட்டாங்களா எப்படின்னு தெரியல.
ஆ, இது முத முறையாக சிவனுக்கு லிங்கத்துக்கு பதிலாக சிவனே உட்காந்துருக்காரு இந்த கோயிலில் தான். பாருங்க, எல்லா கோயில்கள்லேயும் வந்து நந்திக்கு நேராக சிவலிங்கம் தான் இருக்கும்.
அப்படி சொல்லுங்க.
சிவனே உட்காந்துருக்காரு. ஆனால் பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இல்லை, அவ்வளோதான் கோயில். அங்கே உடஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா பெரிய மண்டபமாக இருந்திருக்கும் போலவே.
எப்படி உடஞ்சிச்சு எப்படிங்கிறது நமக்கு தெரியாதுதான்.
ம்.
இதோட நெருங்கி 2 ஏக்கர் வருமா?
2 ஏக்கர் வரும் இந்த கோயில் இடம்.
இடம் இருக்குது. இங்கே வரைக்கும் இருக்குது.
ம். இது எல்லாமே வந்து இதுதானே கோயிலோட கற்கள் தானே எல்லாமே. நாங்களே எவ்வளவு தேடி கீடி இந்த இடத்துக்கு வர வேண்டியதாக இருக்குது. அப்பா சிலைங்கெல்லாம் இங்கே இருக்கிறது மட்டும்தானே? அந்த கோயில்கிட்ட இருக்கிறது மட்டும்தானா?
நம்மளுக்கு வந்து இது எப்படி வேலை என்ன சிலை.
ஆ, கோயில் கரையிலேயே நிறையா இருக்கும். நாயில இந்த வயலோட இதில் அதனால் கேட்டேன். இங்கே எதுவும் கல்வெட்டு அது மாதிரி எதுவும் கிடைக்கலல்ல, அதனால் பெருசாக எடுத்துக்காம விட்டுருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இதில் காவெல்லாம் ஒரு வாட்டி பார்த்தா சார்.
ம்
காவெல்லாம் பார்த்தா
ம்.
இந்த மாடி
ஏன் இதான் எழுதி தான் இருக்குது, ஆனால் எல்லாம் அழிஞ்சிருக்கு.
காவெல்லாம் பார்த்தாங்க.
ம்.
கேட்டு போட்டு புதையல் இருக்கு, அது இருக்குன்னா அவங்க சொல்லிக்கிறது தானே.
கேட்டு போடுறது புதையல் இருக்குன்றதுக்காக கிடையாது, பாதுகாக்கணும், ஒரு சில விஷயங்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
இது சீர் செலுத்தம் பண்ணி தானே என்ன சார் பண்ண தானே நல்லா இருக்கும்.
ம்.
வேலி போடுறதே புதையல் ஏதாவது இருக்கும் அப்படின்றதுக்காக போடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு இவரெல்லாம்.
பேர் கோயிலுக்கு பேர் என்ன நீங்கள் வச்சிருக்க பேர்? ஓட்ட கோயிலா?
ஓட்ட கோயில் ஓட்ட கோயிலும்பாங்க.
ஏன் ஓட்ட கோயிலுன்றீங்க? ஓட்ட ஏறனாலயா?
இது மண்ணை அப்படி இப்படி ஆறு ஓட்ட கோயில்னு சொன்னால் தான் தெரியும்.
இதுதான் வந்து
இப்போ எங்கள் ஊர்லேயே கேட்டீங்கன்னா ஓட்ட கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னோம்னா புத்தோடி ஓட்ட கோயில் இருக்குன்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க.
சோழர்கள் காலத்தோட ஒரு பழமையான பொக்கிஷம். நம்ம எல்லா ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டை தவிர வேறு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை ரொம்பவே பாதுகாப்பாக அந்த காலத்து வரலாற்று சின்னங்கள்லாம் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. நம்ம தான் வந்து அதை ஓட்ட கோயில் அமுங்கி போச்சு, மண்ணுக்குள்ளே போச்சு அப்படின்ட்டு இருக்கோம். மண்ணுக்குள்ளே போகாமல் நம்ம தானே பார்க்கணும்.
இப்போ இது பேர் என்னன்னா உடஞ்சி கிடஞ்சி கிடக்கல சார்.
ஆ
அப்போ அவனை சொல்கிறது ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி தானே எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ.
நம்மளுக்கு முன்னே சொன்னவங்களுக்கு தானே, அதை வச்சு தானே நம்ம சொல்கிறோம்.
ம்.
உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமான கலைநயத்தோடு தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போ இதோட நிலை.
கூகுள் மேப்பில் போட்டால் கூட நாச்சியார்பட்டின்னு ஒரு ஊர் கிடைக்க மாட்டுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள்லாம் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாலே இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குன்னா 2000 வருஷமாக மனுஷன் வாழ்கிற இடத்துல ஊர் பேர் கூகுள்லேயே இல்லை, கூகுள் மேப்லேயே இல்லைனாக்கா என்னன்னா இந்த பழமையான விஷயங்களெல்லாம் நம்ம யார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. சேர்த்தோம் அப்படின்னா தான் வந்து சரி இந்த இடத்துல இவ்வளோ பழமையான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரே வந்து இதாகும், தெரியப்படும், நம்ம ஊருன்றதே மேப்பில் தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு
ம்
ஸ்ரீரங்கம் தான் ஃபேமஸாக இருக்குது.
ஸ்ரீரங்கம் சமயபுரம்லாம்.
இல்லை சார், இல்லை ரெங்கநாதன் கோயில் இப்போ நேரடியாக பார்க்க முடியல. இப்போ மலடிப்பட்டியில் இருக்குல்ல, இந்த மலடிப்பட்டி இதுதான் அடித்தளம் இருக்குது.
ம் ம் ம்.
இங்கே தான் ரொம்ப விசேஷமாக இருக்குது.
பார்த்தீங்க அப்படின்னா மலையடிப்பட்டி கோயிலுன்றது ரோட்டு மேலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா அது குடைவரை கோயிலாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குகை கோயிலாக இருக்கா. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னு பார்த்தாக்கா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் நான் அந்த ஏரியாக்குள்ளே வரும்போது மலையடிப்பட்டி அப்படின்றதே வந்து மலையடிப்பட்டி கோயிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முள்ளுங்கில்லுமா தான் முளைச்சிருந்தது. இப்போ தான் வந்து அது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலலாம் மலையடிப்பட்டி கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சும்மா மலை ஒரு சின்ன கோயில் அது மட்டும்தான் இருந்துச்சு. கடவுளை வணங்க ஆரம்பித்தாங்க, ஃபேமஸ் ஆயிடுச்சு.
Hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழமையான ஒரு 2000 3000 வருஷம் பழமையான ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு இப்போ இவங்க வச்சிருக்க பேரு ஓட்ட கோயில். ஆனா இந்த கோயிலை கட்டும்போது என்ன பேர் இருந்துச்சு, இது யாரு கட்டினாங்க அப்படின்ற எந்த ஒரு வரலாற்று தரவுமே நம்மகிட்ட இல்லை. ஏன் இதை பத்தி, இந்த கோயிலை பத்தி நம்ம கூகுள்லயோ இல்லை எதுல தேடினோம்னாலுமே வந்து ஒரு விஷயம் கூட இந்த கோயிலை பத்தி இருக்காது. ஆனா பாத்தீங்க அப்படின்னாக்கா பக்கத்துலயே மலையடிப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸான கோயில் இருக்கு. அதுவுமே வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால வரையும் ஒரு இடிஞ்சு போற நிலைமையில ஒன்றுத்துக்குமே உபயோகப்படாத நிலைமையில தான் இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா விசிலூர்ன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 1500 வருஷம் பழமையான கோயிலுங்க தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு சூப்பரான கோயிலை பார்க்க முடியுது. ஆனா என்ன அப்படின்னாக்கா எந்த சிலைகளுமே சரியா இல்லை. இப்ப நந்தி உடஞ்சிருக்கு, அதே மாதிரி கோயில்ல இருக்க சிவலிங்கம் அதுவுமே
மட்டும் இல்லாமல் அந்த சிவலிங்கம் உடஞ்சிருக்குன்றதை விட சிவலிங்கம்ன்றதே காணோம். பக்கத்தில் இருந்த ஒரு சிலையை தான் எடுத்து உள்ள சிவபெருமான், அதாவது அந்த லிங்கம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருக்காங்க. கோயிலில் இருந்த லிங்கமாக இருக்கட்டும், வேறு என்ன சிலைகள் இருந்துச்சு அப்படின்றது எதுவுமே வந்து நமக்கு இப்போ சரி வர தெரியலை.
சுத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுக்க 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 காடா தான் இருக்கு. எல்லா சைடும் காடு தான் இருக்கு. நடுவுல அங்கங்க வயல்கள் இருக்கு. எல்லாமே இந்த வயலுங்களுக்கு நடுவுல தான் வந்து இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயில உடைஞ்ச கற்கள் அதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பிரம்மாண்டமா ஒரு பெரிய இடத்துல இருந்திருக்கும் அப்படின்னு இங்க லோக்கல்ல இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கோயிலோட இடம் மட்டுமே 2 ஏக்கர் இருந்துச்சுன்னு சொல்றாரு. ஒரு 2 ஏக்கர்ல கோயில் பிளான் பண்ணும்போது 2 ஏக்கர்ல கோயில் இருந்துச்சுன்னா அது எத்தனை மக்கள் வந்திருப்பாங்க, எத்தனை பேர் இங்க வந்து தெய்வத்தை வணங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுது. ஆனா இந்த இடத்துல முறையான படி பராமரிப்பு பண்ணி கரெக்டான அகழ்வாய்வு பண்ணோம்னா, ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மேடா ஏறி இருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, லோக்கல்ல ஏன் இதுக்கு ஓட்ட கோயில்னு பேருன்னும் போது அந்த கோயில் உள்ள போய்கிட்டே இருக்குன்றாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் இதுல நோண்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்வெட்டுகள் கண்டிப்பா கிடைக்கும். இது எந்த காலத்துல யாரால கட்டப்பட்டது, எப்ப கட்டப்பட்டது அப்படின்ற முழு விவரமும் தெரியும். நம்ம இப்போதைக்கு இங்க இருக்கிற விஷயங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இதுதான் என்ட்ரன்ஸாக இருந்திருக்கும். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கு. நந்தி எந்த கோயிலுமே நான் அப்படி பார்த்தது கிடையாது. ரொம்ப பழமையான கோயில்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நந்தியோட தலை இருக்கும். அந்த இடத்துல நந்தியோட தலையே சுத்தமாக இல்லை. அப்படியே நந்திக்கு நேராக எழுத்து அப்படியே சிவபெருமான்
சிவலிங்கம் இல்லாமல் ஒரு சிலை வச்சிருக்காங்க. அந்த சிலையோட முகமுமே வந்து சிதைக்கப்பட்டிருக்கு.
அங்கே மேலேயும் சிலைகள் இருக்கு. ஆனா எல்லாமே உடைஞ்ச நிலைமையில தான் இருக்கு. இந்த கற்களோட வடிவமைப்பை பார்த்தாலே தெரியும் நமக்கு. எல்லா பழமையான கோயில்கள், அதாவது சோழர்களோட கோயில்கள் எல்லாம் என்ன மாதிரி கட்டமைச்சிருக்காங்களோ அந்த மாதிரி கட்டமைப்புல தான் இந்த கோயில் ஃபுல்லாவே இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு சிலை இருக்கு, இதை பார்த்தா தெரியும். எல்லாமே முழுக்க முழுக்க உடைஞ்ச நிலையில தான் இருக்கு. இங்கேயுமே வந்து ஒரு நந்தி, கோயிலை சுத்தி மொத்தமா 5 நந்திகள் இருக்கு. 5 நந்தியுமே வந்து முகம்ன்றது எந்த நந்திக்குமே முகம் அப்படின்றது இல்லை. கரெக்டா பார்த்தோம் அப்படின்னா நந்திக்கு மட்டும் கிடையாது. இந்த சிலை பாருங்க, அதே மாதிரி கோயிலுக்கு மேல நான் ஒரு சிலை காட்ட பாருங்க. எல்லா சிலைகளுக்குமே இந்த முகம் அப்படின்றது சிதைக்கப்பட்டிருக்கு. முகம் அப்படின்றத இப்போ ஒரு தமிழர்களா இருந்து இது தமிழ் கடவுள், தமிழ் மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம், நம்மளோட வரலாறே இதுலதான் இருக்குன்னும் போது அந்த முகத்தை மட்டும் எப்படி சிதைச்சிருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. பாருங்க, முகமே இல்லை, டோட்டலா இல்லை. இந்த நந்திக்கும் அந்த முகமே இல்லை. அப்படியே மேல பார்த்தோம் அப்படின்னா அந்த சிலை பாருங்க, அந்த சிலைக்குமே தலையை மட்டும் துண்டிச்சிருக்காங்க. தலையை முழுக்க முழுக்க எடுத்திருக்காங்க. இப்ப சிவபெருமானோட தலை, இப்ப சொல்றேன் பாருங்க, அந்த சிவனோட தலையுமே எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா வந்து இது எப்படி இருக்கு அப்படின்னா தலைகளை மட்டும் வேணும்னே துண்டிச்சிருக்க மாதிரி தான் இருக்கு. அங்க இருக்க நந்தி பாருங்க, அந்த நந்திக்குமே தலை இல்லை. எல்லா சிலைகளுக்குமே வந்து தலைகளை மட்டும் துண்டிச்சு அது என்ன அப்படின்றதே நமக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஏதோ திட்டமிட்டே பண்ண மாதிரி தான் இருக்கு. என்னைய பொறுத்தளவு பாருங்க, எல்லாமே வந்து ரொம்பவே எல்லா கோயில்களையும் இருக்க மாதிரி ரொம்பவே நேர்த்தியா மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேத்துக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்க. இந்த இடத்த வந்து நிறைய பேர் பார்க்கணும். இங்க என்ன இருக்கு, இங்க யார் இருந்திருப்பா, இந்த இடத்த யார் கட்டியிருப்பா அப்படின்றது முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோவை எத்தனை பேத்துக்கு ஷேர் பண்றோம், எத்தனை பேர் பார்க்குறோன்றதை பொறுத்தா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அகழாய்வு பண்ணி இந்த இடத்துக்கான வரலாறு அப்படின்றது கண்டிப்பா நமக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். எல்லா ஊர்லயுமே இந்த பாதுகாக்கப்பட்ட சின்னம் அப்படின்றது எப்படி இருக்கும், நம்ம ஊர்ல இந்த பாதுகாக்கப்பட்ட சின்னம் இங்க பாத்தீங்க அப்படின்னா அறநிலைத்துறையால வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னமா அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது மட்டும்தான் செஞ்சிருக்காங்களே தவிர அதுக்கப்புறம் அவங்க அவங்க பாதுகாக்கிறாங்களா என்னன்னு தெரியல. லோக்கல்ல இருக்கவங்க பாதுகாக்கட்டும், அவங்க அங்க வேலியெல்லாம் போட்டு பாதுகாத்து தான் இருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் இதை எப்படி பாதுகாக்குதுன்னு தெரியல. ஆனா பாருங்களேன், உடஞ்ச பகுதி எல்லாம் அப்படியே தான் இருக்கு, எல்லாமே டேமேஜ் தான். இந்த கற்கள் எல்லாம் பெரட்டினா இதுல ஏதாவது கல்வெட்டு இருக்கா அப்படின்றது கூட தெரியும்.
இங்கே சில கல்வெட்டுக்கள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தஞ்சாவூர், அதாவது புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழி தடங்கள்லேயே தான் இந்த கோயில்கள் எல்லாமே இருக்குது. இப்போ மலையடிப்பட்டியாக இருக்கட்டும், விசிலூர் கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த தஞ்சாவூர் டு புதுக்கோட்டை போகிற வழியில தான் இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள், இந்த கோயில் எவ்வளோ பெருசு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு கற்கள் இங்கே உடஞ்சிருக்கு பாருங்க. அங்கே இருக்க கோயில் எவ்வளவே இப்போதைக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த இடத்துல இருக்க கற்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக அந்த ஆர்ட்ஸில் ஷேப்பில் இருக்க அந்த பெரிய கலை பாருங்க, முள்ளாக இருக்குது. உள்ளே போக முடியுமா என்னன்னு தெரில, போய் பார்ப்போம். இந்த கற்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே பெருசாக ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த கல்லோட எடையெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நம்மளால் தூக்கணும்னு நினைக்க கூட முடியாது போல, அவ்வளோ வெயிட்டாக இருக்க கற்கள். ஆனால் எல்லாமே துண்டு துண்டாக உடைக்கப்பட்டிருக்கு. கல் தூணெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாலே ரொம்பவே பெருசாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே வந்து ஒரு கோபுரமாக தான் இருந்திருக்கும். இப்போதைக்கு அங்கே இருக்க ஒரு சின்ன கோயில் மட்டும்தான் நமக்கு இப்போதைக்கு நமக்கு பார்வைக்கு கோயில் மாதிரி இருக்குது. இந்த கற்கள் எல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே முன்னால் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருந்து முழுக்கவே வந்து ஒரு கோவில் அமைப்பில் தான் இருந்திருக்கும். ஏன்னா அதோட அஸ்திவாரங்கள்லாம் பாருங்களேன், அஸ்திவாரம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஆனால் என்ன ஒன்றுனா எந்த கோயில்லையுமே பார்க்காத ஒரு விஷயமா, எல்லா பழமையான கோயிலுக்கு எல்லா பழமையான கோயில்கள்லையுமே சிலைகள்லாம் வந்து சில இடங்கள் உடஞ்சிருக்கும், கை கால் அது மாதிரி. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் எல்லா தலைகளுமே உடஞ்சிருக்கு, தலைகள் எல்லாமே துண்டிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்க மாதிரி தெரியுது. ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த முட்பாதையை தாண்டி எப்படி போகிறதுன்னு தான் தெரில, இல்லைனா வேறு ஏதாவது வழி இருக்கான்னு தான் பார்க்கணும். பாருங்கள், அந்த கோயில் நல்லா தெரியுது பாருங்கள். வாவ், எப்படியும் 1000 1500 வருஷம் கண்டிப்பாக பழமையான ஒரு கோயில் தான். ஆனால் இந்த காட்டுக்குள்ளே இருக்கு பாருங்களேன். கண்டிப்பாக நமக்கு இன்னைக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் தான். இவ்வளோ தூரம் தேடினதுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் தான் நமக்கு. வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும். வழி அங்கே ஒரு வழி மாதிரி போகுது, அதில் போய் பார்ப்போம். லோக்கலில் யார்கிட்ட கேட்டாலும் இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்ற மாதிரியே தெரியல.
கோவிலோட உடஞ்ச கற்கள் நம்மளால் இங்கெல்லாம் பார்க்க முடியுது. இதான் அந்த பழமையான கோவிலோட கற்கள் பாருங்க. இந்த சைடு ஒரு வழி இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ விஷயங்கள் உடஞ்சிருக்கு. இங்கே ஒரு பாதை இருக்குது.
சூரியனுக்குள்ள கிடக்கும்பா.
கீழே கிடக்குமா?
ஆமாம், குளத்துக்கிட்ட ஒரு குளம் மாதிரி சுத்த குளம், அதுக்குள்ள சிலை இருக்கும்பா.
ஆ, இதில் போகணுமா அதில் போகணுமா?
இந்த இருந்த புளிய போங்க. அதுக்கு நேராக மேற்கே இருக்கு பாருங்க புத்தை இல்லை.
ஆ ஆ. இப்படி ஒரு வயலுக்குள்ள ஒரு சிலை, நம்மளால் நம்ப முடியல, நம்பாமே இருக்க முடியல. வயல் தான், வயலுங்களுக்கு நடுவில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோமே. இதுவுமே கண்டிப்பாக ஒரு சிலையாக தான் இருக்கும். இல்லை எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வங்களோட காய்ஸ் இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு உள்ள தெரியும்னு நினைக்கிறேன்.
சாமி எடுக்க விடாது. இங்கதான் இந்த சாமி அந்த எல்லை நெல்லை பக்கம் கிடக்க நீங்க எடுக்க முடியாது.
ம் ம்
எடுத்து கொண்ட வச்சா பாம்பா வரும்.
ம்.
இந்த வயக்காட்டுல எல்லாம் யாரும் மறக்க முடியாது.
அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு சிலை இருக்குமா?
இல்லை இல்லை,
அப்புறம் அங்கிட்ட அம்மா இருக்கிறத பத்தியெல்லாம்.
ஆடு மேய்க்கையில பார்த்துருக்கேன். அதுக்கு தந்தை பிற்பாடு இந்த ஆட்டை கொண்டாந்து விட்டா இது போயிடுச்சு.
ம்.
திரும்ப போயிட்டு பாத்தி பச்சை ட்ரெஸ்ஸு மஞ்சள் ட்ரெஸ் எல்லாம் தவ மாதிரி தொகை தொகை.
ஆ.
நம்ம இங்கனே படுத்த ஆட்டில் இப்படி கண்ணை பறிச்சிட்டோம்னா 7 பிள்ளையும் வந்து நிற்கும் ரவுண்டில்.
ம்.